ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே HOUSE OF PRAYER யூடியூபுகளாய் இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து நடத்தி செல்லுகிற நல்ல தெய்வத்தை நாங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளை, இந்த நாட்களிலே நாங்கள் வாழ்வதெல்லாம் தேவனுடைய கிருபையும் தேவனுடைய இரக்கமாய் இருக்கிறது. இந்த உலகத்தில் நாங்கள் வாழுகிறதே ஒரு பெரிய ஒரு சவால் மிக்க ஒரு காரியமாய் இந்த நாட்களிலே காணப்படும். நாம் வாழுகிற தேசமாய் இருந்தாலும் சரி, நீங்கள் ஒவ்வொருத்தர் வாழுகிற தேசமாய் இருந்தாலும் சரி, இன்றைக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது தேவனுடைய பெரிய ஒரு கிருபையாய் காணப்படுகிறது. எனவே இந்த கிருபை என்பது நாம் பெற தகுதி இல்லாத ஒன்றை பெற்றுக்கொள்வதுதான் கிருபை. எனவே ஆண்டவர் வார்த்தையை சொல்லுகிறது, புலம்பல் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம், நான் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது, இந்த உலகத்தில் வாழுகிறது, நாங்கள் சந்தோஷமாய் வாழுகிறது, ஆசீர்வாதமாய் வாழுகிறது, நாம் செழிப்புள்ளதாய் வாழுகிற எல்லா வாழ்க்கையும் கடவுள் நமக்கு கொடுத்த கிருபை. கிருபை என்பது நாம் முதல் சொன்னது போல நாம் பிற தகுதி இல்லாத ஒன்றை பெற்றுக்கொள்வதுதான் கிருபை. இன்றைக்கு நான் ஆசீர்வாதத்துக்கு தகுதி இல்லாதவன், இன்றைக்கு நான் ஊழியத்துக்கு தகுதி இல்லாதவன், இன்றைக்கு உயர்வுக்கு தகுதி இல்லாதவன், இன்றைக்கு நான் வாழுகிற எல்லா செழிப்புக்கு நாங்கள் தகுதி இல்லாதவர்கள். ஆனால் தேவனுடைய கிருபையினால் தேவன் எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே அந்த கிருபையை பெற்றுக்கொண்ட நாங்கள் அவர் சமூகத்திலே வாழுகிற போது அவருடைய கிருபை நாளுக்கு நாள் நம்முடைய வாழ்க்கையிலே புதிதாகவும், நாளுக்கு நாள் அவருடைய கிருபை பெரிதாகவும் தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது. எனவே இந்த நாட்களில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட யாரா இருந்தாலும், நீங்கள் நடக்கிற ஒவ்வொரு நடைகளும், நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிகளும், நீங்கள் வாழுகிற ஒவ்வொரு வாழ்க்கையும், நீங்கள் கடந்து போகிற ஒவ்வொரு பாதைகளும் தேவன் உங்களுக்கு கிருபையாய் கொடுத்தது. எனவே இந்த அந்த கிருபையை நாம் இழந்து போகாதபடி உறுதியாய் பெற்றுக்கொள்ள தேவன் விரும்புகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, நாங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும், எந்த தேசத்தில் இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் வாழ்ந்து கொண்டு இருந்தாலும், அது எல்லாமே தேவன் எங்களுக்கு கொடுத்த கிருபை. அதனால் தான் அவர் சொல்லுகிற புலம்பல் புத்தகத்தில் சொல்லப்படுகிற காரியம், இன்றைக்கு நாங்கள் நிர்மூலமாகாது இருப்பது, இன்றைக்கு நான் அழிந்து போகாமல் இருப்பது. யோசிச்சு பாருங்க, உலகம் மாபெரும் ஒரு பொல்லாங்கனுக்குள் இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் விபத்துக்கள், எங்கு பார்த்தாலும் மரணங்கள், எங்கு பார்த்தாலும் தற்கொலைகள், எங்கு பார்த்தாலும் அழிவுகள், எங்கு பார்த்தாலும் யுத்தங்கள், எங்கு விதமான போராட்டங்கள். ஆனால் இன்றைக்கு தேவன் தன்னுடைய பிள்ளைகளை தன் கிருபையினால் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். எனவே அதனால் தான் நிர்மூலமாகாதிருப்பது தேவனுடைய கிருபை. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவருடைய பிள்ளையோட வாழ்க்கையிலும், இந்த சத வசனத்தை கேட்டு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய கிருபை இருக்கிறது பிரியமானவர்களே. அதனால் தான் இன்றைக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், அதனால் தான் உயர்ந்து கொண்டு இருக்கிறோம், அதனால் தான் நாங்கள் நிம்மதியாக இருக்கிறோம். அதனால் தான் அவர் சொல்லுகிறார், அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. முதல்ல அவருடைய நாங்கள் நிர்மூலமாகாதிருப்பது சுத்த கிருபை, அதுக்கு அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. என்னுடைய ஆண்டவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர், அவரை இரக்கம் உள்ளவர், தயவுள்ளவர், மனதுருகிறவர், தம்மை நம்புகிற பிள்ளைகளை ஒருபோதும் கைவிடாத தேவனாய கர்த்தர் பிரியமானவர்களே, எனக்காய் ஜீவனை கொடுத்த கடவுள் எப்பொழுது எங்கள் மேல் இரக்கமாய் இருக்கிறார். நாங்கள் விழுந்து போகிற போது, நாங்கள் இடறுகிற போது, நாங்கள் பின்வாங்கி போகிற போது, நாங்கள் தேவனை விட்டு தூரமாய் இருக்கிற போது, இன்றைக்கு அவருடைய கிருபை எங்களை திரும்ப கொண்டு வர காரணம் அவர் எங்கள் மேல் வைத்த இரக்கம் பிரியமானவர்களே. இந்த சத்தத்தை கண்டு யாரா இருந்தாலும் அவருடைய கிருபைக்காய் காத்திருங்க, அவருடைய இரக்கத்துக்காய் காத்திருங்க. அவர் மேன்மைகளை கொடுப்பார், உயர்வை கொடுப்பார், நன்மைகளை கொடுப்பார், செழிப்பை கொடுப்பார், அவர் சுகத்தை கொடுப்பார், விடுதலை கொடுப்பார். எனவே நாங்கள் ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்ய வேண்டிய ஒரே காரியம், நாங்கள் நிர்மூலமாகாது இருப்பது கர்த்தருடைய கிருபையே.
அவருடைய கிருபை எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கும். அவருடைய கிருபை நம்மை வாழ வைக்கும். அவருடைய கிருபை எங்களை உயர்த்தும். அவருடைய கிருபை நம்மை பாதுகாக்கும். அவருடைய கிருபை நம்மை ஆசீர்வதிக்கும். எனவே இந்த கிருபை என்பது என்னுடைய வாழ்க்கையில் நான் நினைத்து பார்க்கிற காரியம். எனக்கு தகுதி இல்லாத ஒன்றை தேவன் தந்திருக்கிறார். அது ஊழியமாய் இருக்கலாம், சபைகளாய் இருக்கலாம், ஆசீர்வாதமாய் இருக்கலாம், இன்றைக்கு என்னை சுற்றி இருக்கிற ஜனங்களாய் இருக்கலாம். எல்லாம் என்னுடைய தகுதியினால் வந்ததல்ல, என்னுடைய நல் நடத்தையினால் வந்ததல்ல, என்னுடைய பரிசுத்தனத்தினால் வந்ததல்ல, எல்லாம் என் தேவன் கொடுத்த கிருபை. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனங்களே, இந்த சத்தத்தை கொண்டிருக்கிற தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த சத்தத்தை எந்த இடத்துல நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொண்டே இருக்கும். அவருடைய கிருபை உங்களுடைய வாழ்க்கையிலே மேன்மைகளை கொண்டு வரும். எனவே நீங்கள் கர்த்தரை நம்புகிற போது, கர்த்தரை பிடித்துக் கொள்ளுகிற போது, ஆண்டவரே எங்களுக்கு உம்முடைய கிருபையை கொடுங்க, எங்களுக்கு உம்முடைய இரக்கத்தை கொடுங்க, எங்களுடைய தயவை கொடுங்க என்று நீங்க கேட்கிற போது அவருடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொண்டு எங்களை வழிநடத்தும் பிரியமானவர்களே. எனவே இந்த வேளையிலும் அவரை நம்புகிறவர்கள் அவருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும். அவரை நம்புகிறவர்களை, அவரை விசுவாசிக்கிறவர்களை, அவரை நோக்கி பார்க்க ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையா இருந்தாலும், இந்த சத்தத்தை யாரா இருந்தாலும், இவர்களா இருந்தாலும் அவருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொண்டு உயர்த்தி கொண்டே இருக்கும். இன்னைக்கு நாங்க எத்தனை பேர் ஆண்டவரின் வாழ்க்கையில உயர்வுகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம், மேன்மைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம், வாழுகிற வாழ்க்கையை ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நீங்க ஒரு வேளை நல்ல ஒரு ஸ்தானத்தில் இருக்கலாம், ஒரு நல்ல ஒரு தேசத்துல இருக்கலாம். நீங்கள் தேவனை நம்புகிற பிள்ளைகள், உங்களுடைய வாழ்க்கையில தேவன் ஒரு மாபெரும் மாற்றத்தை கொடுத்திருக்கிறார். அந்த கிருபையை நினைத்து பாருங்க, அந்த கிருபையை கொண்டாடுங்க, அந்த கிருபையை உயர்த்துங்க, அந்த கிருபைக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுங்க. அதை உயர்த்தி கொண்டே போவார், உயர்த்தி கொண்டே போவார். என்னுடைய ஆண்டவர் எப்பொழுதும் தன் பிள்ளைகளை உயரத்தின் சிகரத்தில் வைத்து பாதுகாக்கிற தேவன் பிரியமானவர்களே. இன்றைக்கு நீங்க நம்புங்க, நான் வாழுகிற வாழ்க்கை, நான் நிர்மூலமாகாது இருப்பது அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம் எப்பொழுதும் என் வாழ்க்கையில முடிவில்லாமல் இருக்கிறது. என் ஆண்டுடைய இரக்கத்துக்கு முடிவே கிடையாது. இந்த இரக்கம் உள்ளவராய், இந்த இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் எங்களை தாங்குகிறார், தப்புவிக்கிறார், நடத்துகிறார், பாதுகாக்கிறார். எத்தனை ஆபத்துகள், எத்தனை விபத்துகள், எத்தனை நாசமோசங்கள் இன்றைக்கு நாங்கள் தப்ப காரணம் ஒரே காரணம், இன்றைக்கு நாங்கள் நிர்மூலமாக இருக்க காரணம் அவருடைய கிருபை. பிரியமானவர்களே, இந்த சத்தத்தை கேட்ட யாரா இருந்தாலும் அவருடைய கிருபையை பிடித்துக் கொள்ளுங்க, அவருடைய இரக்கத்தை பிடித்துக் கொள்ளுங்க. முடிவில்லாத கிருபையினால், முடிவில்லாத இரக்கத்தினால் அவர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். எதை குறித்து கலங்காதேங்க. உங்களுக்காய் எனக்காய் உயிரை கொடுத்த கடவுள் தன் கிருபையை கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எங்களை எதிராக ஆயிரம் கணைகள் வரலாம், ஆயிரம் போராட்டங்கள் வரலாம், ஆயிரம் வறுமைகள் வரலாம், ஆயிரம் நிந்தனைகள் வரலாம், ஆயிரம் அவமானங்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளலாம். ஆனால் அவருடைய கிருபை எங்களை பாதுகாத்து உயர்த்தும். இரக்கம் நம்மோடு கூட இருக்கும். கவலைப்படாதீங்க. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாரா இருந்தாலும் ஒரு வேளை நீங்கள் ஆண்டவரே உம்முடைய கிருபை எனக்கு தாரும் என்று கேளுங்க, நிச்சயமாய் தருவார். என் வாழ்க்கையில் தந்த கிருபை உடைய வாழ்க்கையில் தருவன் வல்லவராய் இருக்கிறார். கிருபையை ஆண்டவரை பார்த்துக் கொள்ளுங்க. அவர் கிருபாதர் பலியானவர். நமக்காய் என் ஆண்டவராய் தேவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கிருபாதர் பலியானவர். அவர் நமக்காக பலியானவர். இன்றைக்கு நம்மை வாழ வைக்கின்ற தன் உயிரை கொடுத்த கடவுள் நன்மையான தர நல்லவராய் இருக்கிறார். எனவே இந்த சத்தத்தை கண்டு யாரா இருந்தாலும் ஆண்டவரே உடைய கிருபையை கொடுங்கப்பா, உடைய ஆண்டவருடைய இரக்கத்தை கொடுங்கப்பா, நாங்க வாழணும், எங்கள் பிள்ளைகள் வாழணும், எங்கள் குடும்பம் வாழணும், என் தொழில் பெருகணும், என் ஊழியங்கள் பெருகணும், ஜனங்கள் பெருகணும், ஆசீர்வாதங்கள் பெருகணும், நன்மை பெருகணும், இப்படி கிருபையை கொடுங்க ஆண்டவர் கேளுங்க. நிச்சயமாய் அவர் தந்து அவர் ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இன்னைக்கு நினைச்சு பாருங்க, நாங்க வாழுகிற வாழ்க்கை அவருடைய கிருபை.
உயர்ந்திருக்கிற வாழ்க்கை அவருடைய கிருபை, இன்றைக்கு செழித்திருக்கிற அவருடைய கிருபை. அந்த கிருபையை கொண்டாடுங்கள், அந்த கிருபையை பிடித்துக் கொள்ளுங்கள். அந்த கிருபை நிச்சயமாய் உங்களை உயர்த்தும். இந்த சத்தத்தை கண்டு யாரா இருந்தாலும் நான் உங்களுக்காக நான் செபிக்க போகிறேன். ஆண்டவரே, உம்முடைய கிருபையை கொடுங்க. ஆண்டவரே, இன்றைய நாங்கள் நிர்மூலம் ஆகாதிருப்பது சுத்த கிருபை. அந்த கிருபை இந்த சத்தத்தை கண்ட ஒவ்வொரு குடும்பத்தின் வாழ்க்கையில பெருகட்டும், இரக்கங்கள் பெருகட்டும் என்று நாங்கள் செபிக்கிற போது கர்த்தர் நிச்சயமாக எங்களுடைய வாழ்க்கையில பதில் கொடுத்து ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எதை குறித்தும் கலங்காதீங்க. ஆண்டவரை விசுவாசித்து பாருங்க, ஆண்டவரை நம்பி பாருங்க. அவருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை பயந்தவர்களை சூழ அவர் பாளையம் இறங்கி பாதுகாக்கிறவர். நீங்க பயத்தோடும் நடுக்கத்தோடும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நீங்க அவர் பக்கமாய் திரும்புவீர்களா இருந்தால் அவர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். அவருடைய கிருபைக்காக என்னோடு கூட சேர்ந்து அவர்களோடு ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தரை இந்த ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டுக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் நிர்மூலம் ஆகாதிருப்பது சுத்த கிருபை அப்பா. உம்முடைய இரக்கங்களில் முடிவே இல்லை ஆண்டவரே. ஐயா, இந்த கிருபை ஆனது இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுடைய வாழ்க்கையிலும், ஒரு தனிப்பட்ட பிள்ளைகளோட வாழ்க்கையிலும், ஒவ்வொரு ஊழியக்காரோட வாழ்க்கையிலும், ஒவ்வொரு சபைகளிலும் பெருகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, அனுதினம் உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில பெருகட்டும். அனுதினம் ஆசீர்வாதங்கள் பெருகட்டும், அனுதினம் நன்மைகள் பெருகட்டும், அனுதினம் சந்தோஷ மகிழ்ச்சி பெருகத்தக்கதாய் ஒவ்வொரு குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, உம்முடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லப்பா. ஆண்டவரே, முடிவில்லாத இரக்கத்தினால, முடிவில்லாத தயவினால, முடிவில்லாத அன்பினால ஒவ்வொரு குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து காத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் எதற்காக எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ ஆண்டவர், இந்த சத்தத்தை, ஆண்டவர், இந்த வார்த்தையின் பிரசங்கத்தை கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் உம்முடைய கிருபை பெருகட்டும், உம்முடைய இரக்கம் பெருகட்டும். தயவுள்ள கரம் தாங்கி வழி நடத்தும்படி ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, நாங்களும் நீங்கள் நிர்மூலமாக இருப்பவருடைய சுத்த கிருபை, இரக்கங்களும் முடிவில்லை. கிருபையை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் மேன்மைப்படுத்துவாராக. God bless you. கர்த்தரை நம்புங்கள், நடத்த வல்லவராய் இருக்கிறார்.